Please watch Raj Web News.
இவ்வளவு அருமையான தகவல்கள் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கிறதுனா ராஜ் WEB NEWS பாருங்க.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Please like, subscribe and share.
Please keep watching Raj Web News. Like, subscribe and enjoy. Thank you.
Jai Sairam. நான் வண்டலூர் வழிதுணை பாபா கோயிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து நான் 2 வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். வந்துட்டு ரொம்ப இது பிரார்த்தனையெல்லாம் வச்சுருக்கேன், எல்லாமே நிறைவேறி இருக்குது. ஃபஸ்ட்டு 2 வருஷம் 1 இயர் இங்கே ஒர்க் பண்ணப்போ வார வாரம் வியாழக்கிழமை வருவேன். ஆனால் வரப்பெல்லாம் வந்துட்டு நானும் சும்மா நார்மலாக சாமி கும்பிடணும்னு வந்து சாமி கும்பிட்டுலாம் போயிட்டு இருந்தேன். ஒரு பக்திலாம் இருக்காது, வருவேன் சாமி கும்பிடுவேன், நான் நினைக்கிறது நடக்கலையே நடக்கலையேன்னு சாமியை குறை சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன். அப்புறம் ஒரு 1 இயர் முடிச்சுட்டு ஜாப் ரிசைன் பண்ணுறதுக்காக நான் வந்து சொந்த ஊருக்கு போயிட்டேன். என் சொந்த ஊர் திண்டுக்கல். அங்கே போயிட்டு ஊரில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் சென்னை வரணும்னு சொல்லி தோணுச்சு. எனக்கு வேலை கிடைக்காதா, நான் விட்டு போன வேலை கிடைக்காதா, அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சாய்ராம்ஜி அப்பாவுக்கு கால் பண்ணுவேன். அவர் வந்து மறுபடியும் நீ வா, இங்கே வந்து ட்ரை பண்ணு, நாங்கள் இருக்கோம், என் வீட்டில் இரு, அந்த மாதிரி அப்பா எனக்கு சொன்னாங்க. அதை மீறி தான் நான் வந்தேன். அதே மாதிரி அப்பாவும் இன்டர்வியூ போகிற அன்னைக்கு பாபாவை நினச்சிட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு போனேன். அதே மாதிரி எனக்காக ப்ரே பண்ணாங்க, வேலையும் கிடைச்சிருச்சு. இப்போ நான் 3 மந்த்ஸ்க்கு மேலே வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் மொதல் வந்து 1 இயர் வந்தவன்னு சொன்னப்ப நம்பிக்கை இல்லாமல் வருவேன், சாமி கும்பிடுவேன், போவேன். அதனால நான் வேண்டது நடக்கலையே என்னமோ நடக்காமல் இருந்துச்சு. இந்த ஒரு 3 மந்த்ஸாக வந்து நான் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். நான் அதுக்கப்புறம் நம்பிக்கையாகவும் பொறுமையாகவும் வேண்டினேன். 2-3 வேண்டுதல் வச்சேன், ரெண்டுமே நிறைவேறிச்சு. என்னோட ஜாப் ஒன்று நிறைவேறிச்சு. 1 மந்த் பிஃபோர் வந்து என் ஃப்ரெண்டுக்காக ஜாப்க்கு சொன்னேன், அதுக்கும் ப்ரே பண்ணாங்க. இப்போ அவங்களும் மறைமலை நகர் ஒரு இதில் மகேந்திரா சிட்டின்னு சொல்லி ஒரு கம்பெனியில் அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு வேண்டுதலும் நிறைவேறிருக்கு. மற்றபடி இந்த கோயிலில் வந்து ஸ்பெஷல் வந்து என்னன்னா பாபாவோட ஹார்ட் பீட் வந்து இங்கே கேட்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை நானும் உணர்ந்திருக்கேன், ரொம்ப பேர் உணர்ந்திருக்காங்க சொல்கிறாங்க. இன்னொன்று ஸ்பெஷல் வந்து என்னன்னா அன்னதானம் வந்து எல்லா கோயிலையும் அன்னதானம் கொடுப்பாங்க தான். ஆனால் இந்த கோயிலை வந்து தொடர்ந்து எல்லா நாளுமே அன்னதானம் கொடுக்குறாங்க. அது ஒன்று ஸ்பெஷல்னு சொல்லலாம். வண்டலூரில் எப்படி வள்ளலார் ஏற்றி வச்ச அன்னதானம் அந்த இது வந்து தீபம் ஏறுதுன்னு சொல்கிற மாதிரி இங்கே வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலில் வந்து சாய்ராம்ஜி ஐயா வந்து அவங்க பாபாவோட இங்கே வர கோயிலுக்கு வரவங்களோட மக்களோட துன்பம் எல்லாம் போகணும்னு சொல்லி ஒரு இது ஏற்றி வைக்கிறாங்க தீபம். அது வந்து இன்னும் எரிஞ்சிட்டே இருக்கு. அதே மாதிரி அன்னதானமும் இங்கே வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே நம்பிக்கையாகவும் பொறுமையாகவும் இருந்தால் அவங்க வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அப்புறம் வந்துட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை இங்கே நடக்கும். அது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இது பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து சாய்ராம்ஜி அம்மா வந்துட்டு அவங்க லெமன் கொடுப்பாங்க. அது வந்து சாப்பிட்டா குழந்தை பிறக்கும்னு சொல்லி ஐதீகம்னு சொல்கிற மாதிரி ரொம்ப பேர் வந்து இங்கே வந்திருக்காங்க. அதனால பலன் அடைஞ்சிருக்காங்க. மற்றபடி கடன் பிரச்சனை, திருமண தடை, அப்புறம் வந்து இப்போ லாஸ்ட் 10th exam எழுதிருக்காங்க, அதுக்காக கூட ஒரு யாகம் நடத்துனாங்க, அது கூட வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒவ்வொன்று ஸ்பெஷலாக நடத்துகிறாங்க. அதுல எல்லாம் வந்து கலந்துக்கோங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்குது. நம்பிக்கையாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். கோயில் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், எல்லாரும் தான் கும்பலாம். ஆனால் எல்லா சாமிகளும் திருவுருவம்னு சொல்ற மாதிரி சாய்நாதன் சொல்றாங்க. அதனால அவர் மேல நம்பிக்கை. நானும் எல்லா கடவுளையும் கும்பிடுவேன். எனக்கு சாய்பாபானா என்னன்னே தெரியாது. இங்க வந்து ஒரு 2 இயர்ஸாக தான் சாய்பாபாவே தெரியும். அதனால இந்த வண்டலூர் வழித்துணை கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல வந்து ரொம்ப பேர் இருக்காங்க. எல்லாரும் வந்து சேவை பண்றவங்க எல்லாமே வாலண்டியர்ஸ். யாரையும் போய் வாங்கன்னு கூப்பிடுறதே இல்லை. எல்லா கோயிலையும் போனா நம்மளை வந்து சேவை செய்ய வந்து கேட்டோம்னா இதை பண்ணாத அதை பண்ணாத, அந்த கோயிலுக்குன்னு ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. பட் ஆனா இங்க அப்படிலாம் இல்லை. யார் வேணாலும் வரலாம். வந்து நான் இந்த ஒர்க்கை பண்ணட்டுமான்னு கேட்டா பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க, வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. வியாழக்கிழமை ஆனா எப்படி வராங்க எங்கிருந்து வராங்களா தெரியாது, எங்கெங்கேயோ இருந்து வருவாங்க. நான் செய்யறேன் நீங்க செய்யறேன்னு வேலைக்கு போட்டி போட்டு வந்து செய்வாங்க. சரி, நான் இன்னைக்கு எனக்கு கூட இன்னைக்கு ஆஃபீஸ் இருக்கு. பட் எனக்கு ஆஃபீஸ் போகணும், இம்பார்ட்டன்ட் ஒர்க்லாம் இருக்கு. ஆனால் என்னால் இன்னைக்கு கோயிலுக்கு வரணும்னு தோணி எனக்கு ஆஃபீஸ் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி லீவ் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி எனக்கு உடம்பு முடியலன்னு ஒரு பொய் சொல்லி ரீசன் சொல்லி நான் இங்கே வந்தேன். ஏன்னா எனக்கு பாபாவை வந்து பார்க்கணும், இன்னைக்கு இருக்கணும். எனக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட்னா நைட்டு போயிட்டு வர முடியாது, பாபாவை பார்க்க முடியாது, தரிசிக்க முடியாமல் போயிடும், இங்கே எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அந்த ஒரு ஃபீலிங்ஸ்ல நான் வந்தேன் இன்னைக்கு. அது மாதிரி தான் இங்கே வரவங்க ஒவ்வொரு சிலர் எல்லாத்துக்கும் ஆஃபீஸ் எல்லா ஒர்க்கும் இருக்கும். ஆனால் இருந்தாலும் வியாழக்கிழமை ஆனால் டான் வந்துருவாங்க. அது பாபா வந்து கூப்பிட்டு அழைக்கிறாரா இல்லை தானா வராங்களான்னு தெரியாது, ஆனால் வந்துருவாங்க. கோயிலோட ஸ்பெஷாலிட்டி நம்பிக்கை, பொறுமை, எல்லா கஷ்டமும் தீரும். இங்கே நம்பிக்கையா வாங்க. அப்புறம் ஸ்பெஷலாக அப்பாவோட கூட்டு பிரார்த்தனைக்கு வந்து ரொம்ப மகிமை இருக்கு. சாய்ராம்ஜி அப்பாவுக்கு நான் அவங்கள அப்பான்னு தான் சொல்லுவேன். அப்புறம் அம்மா அவங்களும் ப்ரே பண்ணிக்கிறாங்க எல்லாத்துக்கும். அப்புறம் பெரியப்பா இருக்காங்க, ரொம்ப பேர் பெரிய சாய்ராம் இருக்காங்க, அவங்களும் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த கோயிலில் ரொம்ப பேர் வந்து வாலண்டியர்ஸ் பண்றவங்க எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருப்பாங்க. யாரும் வேற வேற ஒருத்தவங்க அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாரும் வந்து ஒரு யூனிட்டியா வந்து செய்யணும்னு சொல்லிட்டு செய்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அன்னதானத்துக்கு டொனேட் பண்றது இதெல்லாம் பண்ணுங்க. வேற பொருள் இந்த மாதிரி கொடுக்கணும்னாலும் கொடுங்க. ப்ளஸ் வந்துட்டு கோயிலுக்கு வாங்க, உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் சொல்லுங்க சாய்ராம்ஜிட்ட, கண்டிப்பா நிறைவேறும். நம்பிக்கையான பிரார்த்தனை எல்லாமே கண்டிப்பா நடக்கும். ப்ளஸ் வந்துட்டு அது உண்மையான கோரிக்கையாகவும் இருக்கணும். நம்ம ஒன்று தேவையில்லாத ஒன்று வச்சுட்டு நடக்கலையெல்லாம் நினைக்கக்கூடாது. நமக்கு தேவை எதுன்னு பாபாவுக்கு தெரியும். நம்ம கொடுக்குற கோரிக்கை வந்து நியாயமானதுன்னா கண்டிப்பாக நடத்தி வைப்பாரு. அது தப்பா இருந்தால் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இல்லை. அது என்னோட ஒப்பீனியன். ஆனால் எல்லாரும் நம்ம வேணும்னா நடக்கும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. தப்பான கோரிக்கைன்னா கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இல்லை. நியாயமான கோரிக்கையாக இருக்கணும், அதுவும் நம்பிக்கையாகவும் இருக்கணும், பொறுமையாகவும் இருக்கணும். இதுதான் வந்து இங்கே பெருமையாக சொல்லக்கூடியது.
ஓம் சாய்ராம். குழந்தை இல்லாமல் ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டு இருந்தேன். ஐயா வந்து பார்த்து ரொம்ப மனசு உருகி கஷ்டப்பட்டு போயிருந்தான். இப்போ குழந்தை கொடுத்துட்டாரு, நல்லபடியாக இருக்கும். நிறையா பிரச்சனைலாம் இருந்துச்சு, நிறையா பிரச்சனையை தீர்த்து ஒரு மனுஷனை வாழ வச்சிருக்காப்புல. ஐயா இருக்கிறது உண்மை. சாய்ராம்.
ஓம் சாய்ராம். போன வருஷம் வந்து இங்கே தெய்வமே துணைன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன் நான். என்னென்னா மனசு கஷ்டமாக தான் கும்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஓவரிஸில் சிஸ்டர் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து daily என்ன பண்ணேன் நான், வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருக்கணும்னு இல்லையோ வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருந்தேன் நான். இப்போ ஸ்கேனோட வந்திருக்கேன் நான். ஸ்கேன் ரிப்போர்ட்டோட டேரெக்டாக வந்து சாமியை தான் பார்க்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சிஸ்டர் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாமே சாய்பாபாவுடைய அருள் தான் நினைக்கிறேன் நான். நீங்களும் வந்து இதில் கலந்து ரொம்ப நல்லது.
கலந்துக்கோங்க, ரொம்ப நன்மையே நடக்கும் உங்களுக்கு. வாழ்க வளமுடன்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
நாங்கள் வாரம் வாரம் வியாழக்கிழமான கோவிலுக்கு வருவோம். நடுவில் நினச்சா வருவோம். எல்லாம் நினச்சது நடக்கும். எல்லாமே பாபாவை நினச்சி வரணும். பாபா நல்லா வேண்டிக்கினா எல்லாமே நடக்கும்.
ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய ஜெய சாய்ராம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
நான் சாய்ராம வணங்க ஆரம்பித்த பிற்பாடு எனக்கு சாய்ராம் நிறைய உதவிகளை செஞ்சுருக்கிறாரு. நான் எதை வேண்டிக்கிட்டாலும் சாய்ராம் படிப்பை பற்றி பேத்திங்களுக்கு, அப்புறம் என் பையன் ஆப்ரேஷனுக்கு, அப்புறம் வேலைக்கு நிறைய நிறைய எது கேட்டாலும் சாய்பாபா உடனே எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால நான் சாய்பாபா வாரம் தவறாமல் நிறைய கும்பிட்டுட்டு இருப்பேன். எனக்கு இப்போ ஒரு ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் இன்றைக்கி வந்து கோரிக்கை வச்சுட்டு போகிறேன். என் ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியணும். சாய்பாபா என்னை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிறாரு. சந்தோஷமாக இருக்குது சாய்பாபாவை நினச்சி. எனக்கு ஒவ்வொரு கோரிக்கையும் நான் கேட்கும் போது சாய்பாபா எனக்கு கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். எல்லா பக்தர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். வண்டலூரில் நம்முடைய சாய்பாபாவை நம்மை நம்பினோம்னா நல்லதெல்லாம் நடக்கும். நம்ம துன்பம் கஷ்டம்லாம் நீங்கிவிடும். என் நந்தனுக்கு எனக்கு திருமணம் நடக்கலை, அதனால நான் பாபா வந்து வேண்டுறேன். யார் யாருக்கு திருமணம் நடக்கலையோ, யார் யாருக்கு குழந்தை இல்லையோ, குழந்தை வாக்கியம் இல்லாதவங்களுக்கு தயவு செஞ்சு வண்டலூர் பாபாவை வந்து பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக எல்லா நன்மைகளும் தீமைகளும் விலகிவிடும் நம்மை விட்டு. ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.
ஜெய் சாய்ராம். என் பொண்ணு +2 எக்ஸாம் எழுதியிருக்கா. அவள் நல்ல மார்க் எடுக்கணுன்ட்டு சாய்பாபாவை நான் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கேன். அவங்க செய்வாங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய மகன் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறான். அவனுக்கு ஆசிரியர் தேர்வில் எழுதுவதற்கு நல்ல ஆளை அனுப்பி அவனை வெற்றி பெறச் செய்து அவனை வேலையில் அமர்த்தி தருமாறு சாய்பாபா அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சாய்பாபாவை நான் நம்புகிறேன். வண்டலூர் சாய்பாபா, வழித்துணை சாய்பாபா எங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து என்னுடைய மகனையும் நல்ல குடிமகனாக்கி உன்னுடைய மகனாக்கி அவனையும் உலகில் நடமாடச் செய்து அவனும் மற்றவர்களைப் போல் நல்லவர்களாக நல்ல இன்பங்களை அனுபவித்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். அது உன்னுடைய குழந்தை, நீ அவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்து தருவாய் என்ற நம்பிக்கையுடன் நான் உன்னுடைய பலிபாபா வண்டலூர் சாய்பாபா கோயிலை நாடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிரார்த்தனையை நிவர்த்தி செய்து தருமாறு சாய்பாபா அவர்களை நான் அன்புடன் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய கோரிக்கை நிறைவேற்றி தர வேண்டும் சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
ஓம் சாய்ராம். கடந்த 2 வாரங்களாக என்னுடைய தங்கையின் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததால் பாபாவிடம் வந்து முறையிட்டேன். கூட்டு பிரார்த்தனைகள் செய்தார்கள். இப்பொழுது பரிபூர்ணமாக குணமடைந்து நல்ல நிலைமையில் இருக்கிறார். பாபாவுக்கு நன்றி, வழித்துணை பாபாவுக்கு நன்றி. எல்லோரும் எல்லா இன்பமும் பெற்று வாழ வேண்டும் என்று பாபாவை வேண்டுகிறேன்.
ஜெய் சாய்ராம். இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட்டு வந்தப்போ அதை பற்றி தெரியல. ஆனால் இங்கே வந்து ஒரு ஒரு வேண்டுதலும் நம்ம எழுதி போட எழுதி போட நடக்குது. சொன்னால் நம்ப முடியாது தான். கடைசி மூச்சில் இருந்த எங்கள் மாமாவுக்கு நாங்கள் எழுதி போட்டோம். இந்த வியாழக்கிழமை எழுதி போட்டோன்னா அடுத்த வியாழக்கிழமை இந்த பாபாவோட அருளால் தான் வந்தாங்க. இது எல்லாமே பாபாவோடைய செயல்.
சாய்பாபா நம்பி நாங்கள் என்றைக்குமே கைவிடப்பட்டாங்க.
சாய்பாபாவுக்கு நான் தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். எனக்கு இது வரைக்கும் கைவிட்டதே இல்லை. நான் எதை கேட்டாலும் எனக்கு கொடுத்துருக்காரு. எனக்கு அவ்வளோ கஷ்டத்தில் நான் அழுது நின்னாலும் அவ்வளவு துணை இருக்கார் எனக்கு. என்னன்னைக்கும் சாய்பாபா, மண்டலூர் சாய்பாபாவை யார் நம்புகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஜெயம்.
சாய்பாபா தான் என் உயிரே, அவர் தான் எனக்கு துணை. நான் கடைசி வரைக்கும் அவருக்காக என் உயிரை நான் அர்ப்பணிப்பேன். ஏன்னா அவர் எனக்கு நிறைய செஞ்சிருக்கிறார். அவர் நான் வரும்போது ஒரு 5 ரூபாய் காசு இல்லாமல் கூட நான் வந்தேன் நான் இவரோட கோவிலுக்கு. இன்னைக்கு எனக்கு கை நிறைய காசு கொடுத்துருக்காரு. எனக்கு எந்த குறையும் வைக்கல. அவருக்கு நான் ரொம்ப கோடான கோடி நன்றி நிறைய சொல்லிட்டு இருப்பேன். என் உயிர் கடைசி மூச்சு வரைக்கும் நான் சொல்லுவேன். எனக்கு பாபா தான் துணை, வழித்துணை பாபா தான், வழித்துணை பாபா தான் எனக்கு துணை.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி. என்னுடைய 2 பிள்ளைங்களுக்கும் உத்தியோக பிராப்தம், கல்யாண பிராப்தம், அதை வேண்டி நான் இங்கே வந்திருக்கிறேன். நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓம் சாய்.
என் பெயர் ராமானுஜம். நான் வண்டலூர் கோட்டை ரயில்வே கேட் அருகில் வருகிறேன். சாய்பாபா கோயில் ஆரம்பத்திலிருந்தே வந்து கொண்டிருக்கிறேன். நான் மனதில் வேண்டிக் கொண்டதை கண்டிப்பாக நிறைவேற்றியிருக்கிறார். நான் தொடர்ந்து வியாழக்கிழமை, மாதம் ஒரு வியாழக்கிழமை வந்து கொண்டிருக்கிறேன். சீருங்க பஜனைகள், சாமியினுடைய பூஜை சீரும் சிறப்பாக நடந்து வருகிறது.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியின் பலனாக அநேக பிரார்த்தனைகளை, அநேக அதாவது மிராக்கல்களை, அற்புதங்களை பாபா செய்து கொண்டே இருக்கிறார். அதிலே ஒரு அற்புதம் நம்முடைய ஆலயத்திலும் பாபா செய்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த தூணி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே, அந்த தூணி இதுல வந்து என்னன்னா, இந்த தூணி அமைப்பு அமைக்கணும்னு சொல்லிட்டு நாங்க முடிவெடுத்திருந்தோம். அந்த நேரத்துல இந்த செங்கற்கள், அதாவது ஃபயர் பிரிக்ஸ்ன்னு சொல்லுவோம், எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் அந்த தூணியில் இருக்கிற நெருப்பு. இந்த தூணியை கட்டுறதுக்கு எத்தனைச்சோம், கிட்டத்தட்ட பாபாவுடைய சமாதி நாள், அந்த நாள் வருவதற்கு முன்பாகவே நாங்கள் முயற்சி பண்ணோம். அந்த நேரத்தில் என்னன்னா, இந்த கல் எங்கே கிடைக்குதுன்னே தெரியல எங்களுக்கு. இது வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க, அல்லது இந்த பக்கம் ராயபுரம் பக்கத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க. எங்கேயுமே கிடைக்கல. தேடி தேடி பார்த்தோம், நிறைய இடங்கள்ல தேடி பார்த்தோம், கிடைக்கல. கடைசியில் பாபா இந்த பாபாவுடைய ஆலயத்திற்கு எதிரிலேயே வழியில வந்து தண்டவாளம் இருக்குது, அந்த பக்கமே இந்த செங்கல் இருக்கிற இடத்த காமிச்சாரு. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் என்கிட்ட பணமே இல்லை.
பாபா கோயில், இந்த கோவில் கட்டுறதே என்னுடைய வீட்டை அடமானம் வச்சு தான் கட்டியிருக்கிறேன். அதன் பிறகு கட்டி முடிச்சுட்டு ஒரு வருஷம் வச்சு திருப்பி எனக்கு பணம் இல்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் இந்த தூணி கச்சிதமா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த நெருப்புல தான் பாபாவினுடைய அந்த சாநித்தியமான அந்த பிரசாதம் உதி இதுல இருந்து நம்ம எடுக்கிறோம். இந்த உதி வந்து எப்படி கிடைக்குதுன்னா, இதுல போட்டு எரிக்கக்கூடிய அந்த நெருப்புல இருந்து வரக்கூடிய அந்த சாம்பல் கடைசியில நம்ம எல்லாமே பிடி சாம்பலா தான் மாறுவோம் அப்படிங்கிறத உணர்த்துற விதமா பாபா வந்து நமக்கு அதை அந்த அவருடைய துவாரகா மாயிலிருந்து அதை கொடுக்கிறார். அந்த துவாரகா மாயிலிருந்து எடுத்து வந்த பாபாவினால் ஏற்படுத்தப்பட்ட அந்த நெருப்பு தான் இங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அங்கிருந்து எடுத்து வந்தது. அந்த நேரத்துல இதை நாம் அமைக்கக்கூடிய நேரத்துல பணம் இல்லை, இருந்தாலும் கூட என்னுடைய இன்சூரன்ஸ் பணம் வந்தது. அது வந்து மெச்சூரிட்டி ஆச்சு, அது வந்தது. திருப்பியும் அது வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா நான் கிளைம் போனஸ்ன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி சொன்னாங்க. இருந்தாலும் அந்த பணத்தை வந்து என் வீட்டுக்கே தெரியாது, அவங்களுக்கே தெரியாம இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். அந்த கல் வந்து வாங்கி அதை வந்து அமைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும்னு சொன்னாங்க. ஆனா பாருங்க, பாபாவுடைய அதிசயம், என் கையில இருந்த பணம் அது எவ்வளவு இருந்ததோ அதுக்குள்ளாவே, அதாவது 1 லட்ச ரூபாய்க்குள்ளாவே அது நான் முடிச்சு கொடுத்தார். எப்படின்னா, இந்த செங்கல் கிடைக்கிறது, அவரே வந்து கிறிஸ்டியன், அவர் வந்து கிறிஸ்தவ நண்பர். இதை வந்து செஞ்சவர் நான் இந்து. அதை கட்டுமானத்துக்கு அந்த செங்கல், முதல் செங்கல் எடுத்து வைக்கிறதுக்கு நல்ல ஒரு விஐபி வந்தா நல்லா இருக்கும், அந்த கடைக்கால் மாதிரி தானே பண்றோம் அப்படின்னு நினைச்சேன். அந்த நேரத்துல வந்தாரு நம்முடைய செஞ்சி தொகுதி எம்எல்ஏ மஸ்தான் அப்படின்ற ஒரு நண்பர். அவர் மிகப்பெரிய சாய் டிவோட்டி. அவர் கையினால எடுத்து கொடுத்த அந்த செங்கல் தான் இப்ப கட்டுமானப்பட்டிருக்குதும். அந்த இன்சூரன்ஸ் தொகையை எனக்கும் தெரியாது, அதாவது வீட்டுக்கு தெரியாது, இது வரைக்கும் தெரியாது அவங்களுக்கு. ஆனா பாருங்க, இதை நான் கட்டின நான் வந்து இந்து, இந்த செங்கல் சப்ளை பண்ண ஒரு கிறிஸ்தவர், இந்த செங்கல் எடுத்து வச்சவர் வந்து இஸ்லாமியர். இப்படி 3 மதத்தினுடைய அந்த எல்லா மதத்திற்கும் பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய பாபானுடைய பேரருள் இதுதான். இந்த தூணியினுடைய மதிப்பு மிகப்பெரியது. அதிலும் பாபாவுடைய தூணியினுடைய மதிப்பு ரொம்ப பெருசு. அதிலிருந்து வரக்கூடிய உதி அதுவே மருந்து, அதுவே நமக்கு எல்லாருக்குமே உலகெங்கிலும் இருக்கிற அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் அதுவே மருந்தாகவும், அதுவே பிரசாதமாகவும், அதுவே உயர்வாகவும், நம்முடைய உயிரை காப்பாற்றக்கூடிய மருந்தாகவும், அதுவே நமக்கு எல்லா சக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயமாக திகழ்கிறது. ஆகையினால்தான் இங்கு மக்கள் எல்லாம் வருகிறார்கள். இந்த தூணி அழகா சுத்துறாங்க, ரொம்ப நல்லா அதுல இருந்து எல்லா நோயிலிருந்தும் வெளியே வர்றாங்க, எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றாங்க. ஆகையினால பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஒவ்வொரு வாரமும் ராஜ் WEB NEWS பாருங்க. பாபாவுடைய மகிமையை பலன் பெறுவீங்க.
ஒவ்வொரு வாரமும் நம்முடைய பாபாவின் மகிமைகளை ராஜ் வெப் நியூஸில் பார்த்து மகிழ்வோம்.